நண்பர்களே, வாழ்க்கையில் ஓடுகிற அந்த வெற்றியை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறோமே, வாழ்க்கையினுடைய இன்பங்களை அனுபவிக்க அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, சுரேஷை விட நீ 5 மார்க்காவது அதிகம் வாங்கணும் சொல்றோமா இல்லையா? பிள்ளைகளிடம் லஞ்ச் வச்சு அனுப்புது ஒரு அம்மா, உனக்காக நான் லெமன் ரைஸும் சிப்ஸும் வச்சிருக்கேன்டா, உங்க அப்பா மதி எல்லாருக்கும் கொடுக்காம நீயே தனியா சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பு. இப்போ பிள்ளைகள் ஏன் அவ்வளோ வல்னரபிளா இருக்காங்க? சின்ன சின்ன காற்றுகளுக்கே கீழே விழுந்து விடுகிறார்களே, என்ன காரணம் சார்? நீங்க நம்புவீங்களா? இது சொல்லவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க. ஸ்கூல்ல வகுப்பறை, ஒரு மாணவன் மாணவிக்கு தாலி கட்டுறதை வீடியோ எடுத்து போடுறாங்க. சரி, என்ன சார் அநியாயம் இது? என்ன அநியாயம் இது? இப்ப என்ன செய்வது? இந்த அப்பா அம்மாவுக்கு இது எப்படி இருக்கும்? இப்ப நாமெல்லாம் என்ன நினைக்கிறோன்னா, என் பிள்ளை அப்படி செய்யவே செய்யாது என்றால் சில சமயம் நம் பிள்ளைகளை நமக்கு தெரிவதில்லை. அந்த மாப் சைக்காலஜி இருக்கு பாருங்க, அந்த கூட்டத்துல சேர்ற மட்டும் நல்லவனா தான் இருக்கான், கூட்டத்துக்குள்ள போயிட்டானா என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. பள்ளியிலே படிக்கிற இளம் குழந்தைகள், பெண்கள் பியர் பாட்டில வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்பா அம்மா பார்த்தா எப்படி இருக்கும் மனசு என்று ஒரு நிமிஷம் அந்த அந்த நெஞ்சு நினைக்க மாட்டேனுங்கிறது. ஆனா நாம நினைச்சு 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 வாழ்ந்தோம். ஒரு வார்த்தை பேசினோம், ஐயோ எங்க அப்பா என்ன நினைப்பாரோ, அம்மா என்ன சொல்லுவாங்களோ, எங்க ஆத்தா என்ன சொல்லுமோ, எங்க பாட்டி என்ன சொல்லுமோ, இந்த பிள்ளைகள் நினைக்க மாட்டேன் என்கிறார்களே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிள்ளைகளிடம் நோ என்று சொல்லி பழக்கணும். எப்ப பிள்ளைக்கு 35 வயசான உடனேயா? 3 மாசம் இருக்கும்போது. எவ்வளோ நாள்? 3 மாச பிள்ளை. அதுக்கு நோன்னு சொன்னா புரியுமா, எஸ்ன்னு சொன்னா புரியுமான்னு கேட்காதீங்க. புரியும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார். புரியும். அப்பதான் தவழ ஆரம்பிக்கிற பிள்ளை என்ன பண்ணும்? பிளக் பாயிண்ட்ல போய் கையை விடும். பெரியவர்கள் வீடு அறைகளின் நடுவிலே வாழ்வார்கள், குழந்தைகள் அறைகளின் மூலைகளில் தான் வாழ்வார்கள். எந்த புள்ள தவழற பிள்ளை நீங்க விட்டாலும் மூலையில போய் இந்த தாப்பாளை இறக்கிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும்ல, அதுக்குள்ளதான் கையை விட்டு எடுக்கும். ஏய் சாப்பாடு இருக்குடா, அதை எடுக்காது, அதை போய் எடுக்கும். இப்போ பிளக் பாயிண்ட்ல கை விடும்போது நோ, கூடாது, செய்யாதே, இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு காதுல விழணும். நீ கையை வைடா கண்ணு, நான் வேணா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. நீ எங்க வேணா கை வை, நான் வேணா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். சில அம்மாக்கள் ஆனா ஒன்னா அப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதா நேர்ந்துக்கிறாங்க. இந்த பிள்ளைக்கு லேசா காய்ச்சல் மாதிரி இருக்கும், ஐயோ பழனி ஆண்டவனே என் வீட்டுக்காரருக்கு மொட்டை அடிக்கிறேன், அவருக்கே முடியல ஏற்கனவே, எத்தனை தடவைமா எனக்கு மொட்டை அடிப்பேன்றார். இப்ப அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு 2 அடிமை சிக்கிருச்சுறான்னு நினைக்கிறான். நினைக்கிறானா இல்லையா? 2 அடிமை சிக்கிருச்சுறான். இப்ப பள்ளியில வேலை செய்யற ஆசிரியர்கள் யாரா இங்க இருக்கீங்களான்னு தெரியாது. இந்த ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன? பள்ளி நிர்வாகமா இருக்கும், பிள்ளைகளா இருக்கலாம். இந்த ரெண்டை விட இன்றைய ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு. நான் இப்ப சொல்லிட்டேன், படிக்கிற பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் எல்லாத்தையும், என் பிள்ளை எதுக்காக நீங்க அரை மார்க் கம்மியா போட்டிருக்கீங்க, தெரியாம போட்டேன் விடுமா ஆளை. உடனே அந்த பேப்பரை எடுத்துட்டு வந்து, you put 9.5 marks for Naveen, but for my daughter you put only 9 marks. சண்டைக்கு வந்து நிக்குது. இப்போ அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன செஞ்சாலும் அப்பா அம்மா நம்மளை பெயில் அவுட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்காதீர்கள். ஏன் பிள்ளைகள் மீது எனக்கு கருணை இல்லையா, எனக்கு அன்பு இல்லையா, எனக்கு பாசம் இல்லையா, என் மனமும் கரைந்து ஓடுகிறது தானே. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பெற்ற மாபெரும் இன்பம் நம்முடைய குழந்தைகள் நமக்கு கொடுக்கிற இன்பம் தானே. அதனால தானே மகாகவி பாரதி, பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைக்கையிலே என் முன்னே ஆடி வரும் தேனே. நமக்கு பாசம் இல்லைன்னு இல்லை, ஆனா அந்த பிள்ளைகளினுடைய நன்மைக்காக என்ன செய்யணும்னாக்கா ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. ஏன் அப்படி செய்யணும்னா அதுதான் அவர்களுக்கு போராடுகிற ஊக்கத்தை கொடுக்கும். போராடுகிற ஊக்கம் ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் நம் பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்கிற ஒரே ஒரு சொத்து. அப்பா இந்த ஸ்கூல்ல டீச்சர்லாம் அடிக்கிறாங்கப்பா, நான் உன்னை ஸ்கூல் மாத்திடுறேன் கண்ணு சொல்லாதீங்க. வேலை நான் ஸ்கூல் மாத்தினா அங்க இருக்கிற டீச்சர் அடிச்சா என்னப்பா செய்வ நீ? டீச்சர் ஏன் அடிக்கிறாங்கன்னு போய் பேசு. கூட இருக்கிற பசங்கெல்லாம் புள்ளி பண்றாங்கப்பா, அவங்களோட போய் பேசு, போராடு, ஜெயிச்சு வா. எப்போ நான் வந்து உன்னை காப்பாற்ற முடியாது கண்ணா. சொல்லிக் கொடுத்த வார்த்தையும் கட்டி கொடுத்த சோறும் எப்போதும் கூட வராது என்பதை பிள்ளைகளுக்கு தெரிய வைத்துக் கொண்டே இருங்க. நீ போய் போராடு. பீகார்ல பாத்தீங்களா, 2 வருஷம் முன்னாடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ஸ்கூல் முழுக்க 100 பிள்ளைகள் இருக்கு. எங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எங்க எழுதுறாங்கன்னா 3வது மாடியில வச்சு பிள்ளை எழுதணும். ஒரு 100 அப்பா அம்மா மரத்து மேலே ஏறி பிள்ளைங்களுக்கு பிட்டை உள்ள கொடுக்குது. நீ விளங்குவியா, உன் பிள்ளை விளங்குமா?
விளங்குமா என்னைக்காவது? நான் ஊர் பேரை சொல்ல மாட்டேங்க, ஏன்னா ஊர் பேரை சொல்லி சொல்லி அந்த ஊர் பிள்ளைகளுக்கே பெண்களுக்கே கஷ்டம் இருக்கு. ஒரு ஊர் தமிழ்நாட்டில், அந்த ஊர்ல இருக்கிற சில பெண்கள் சில வாலிபர்களோடு ஃபேஸ்புக்கில் நட்பு வச்சுக்கிட்டு தேவையில்லாத பழக்கங்கள் வந்து அவன் வீடியோ எடுத்து போட்டு அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்த்து குலை பதற அழுதோம். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு 4-5 வருஷம் முன்னாடி. இதற்கு பின்னாடி இருந்த அந்த வாலிபன், அந்த பையனுடைய அம்மா சொல்லுது, என் பையன் இப்படி ஒரு நாள் செய்ய மாட்டாங்க. அப்போ உன் பிள்ளையை உனக்கே தெரியவில்லை, உன்னுடைய மகன் தானே அவன், உன் வயிற்றில இருந்தவன் தானே, நீ சோறு போட்டவன் தானே, நீ கேட்க மாட்டியா? நீ என்னடா வேலை செய்யற, இவ்வளோ பெரிய பெரிய பைக்கெல்லாம் வாங்குறியேடா, இவ்வளோ காஸ்ட்லி ஃபோன் எல்லாம் வச்சிருக்கேடா, கையில எப்பவுமே இவ்வளோ காசு இருக்கேடா, என்ன வேலைடா நீ செய்யற? கேட்க மாட்டீங்களா? வீட்டில் இருக்கிற தாயும் தகப்பன் இதை கேட்கலனாக்கா வெளி உலகம் வந்து கேட்கிற போது பயங்கரமான விளைவுகள் அதை கொடுக்கும். நீ என்ன வேலை செய்யற, நீ செய்யற வேலைக்கு உனக்கு சம்பளம் 15,000 ரூபாய். இந்த போன் எப்படி வாங்க முடிஞ்சது உன்னால? உனக்கு எதுக்கு எதுக்கு உனக்கு எதுக்கு வேணா உனக்கு ஃபோன் வாங்கி தரேன். உடனே அந்த அம்மா வந்துடும், தானும் வாங்காது, அவன் வாங்கி கொடுத்தாலும் சேர்க்காது, இதெல்லாம் ஒரு ஜென்மம். அந்த அப்பா என்ன சொல்லுவார், எனக்கு என்ன, வாய் மூடிட்டு இருக்கேன். இதுதான் அந்த பிள்ளைகளினுடைய அழிவிற்கான முதல் படியாக இருக்கிறது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் என்னோட ஐடல்ஸ்ன்னு சில பேர் இருக்காங்க. என்னுடைய ஐடல்ஸ், நான் வந்து அவங்களை ஹீரோ மாதிரி பார்க்குறேன், ஹீரோயின் மாதிரி. ஹீரோனா நம்முடைய திரைப்பட கதாநாயகர்கள் இருக்காங்க, அவங்களாம் நல்ல ஹீரோஸ் தான், நமக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு. ஆனால் அவர்கள் எல்லாம் நிழல் கதாநாயகர்கள் தானே. நிஜ கதாநாயகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு அப்படி பிடித்த ஒரு கதாநாயகர், அது ஒரு பெண், அருணிமா சென்னு ஒரு பெண். அருணிமா சென் ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து போலீஸ் வேலை கிடைச்சிருச்சு. அப்போ அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு போலீஸ் வேலை கிடைச்சா எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்ல. அந்த வேலையை ஏற்றுக்கொள்வதற்காக ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா கூட வர முடியல, என்ன காரணமோ தெரியல. எல்லாருக்கும் எப்போ அப்பா அம்மா கூட வர முடியுமாங்க? அவங்கவுங்க விவசாயம் அது அது பிஸியாக இருப்பாங்க. இந்த பையனை தனியாக அனுப்பிச்சிருப்பாங்க. அது கழுத்தில் ஒரு சாதாரண சங்கிலி போட்டிருந்துருக்கு, ஒன்று பெரிய ஆரமோ அப்படியே படபடப்பான பவள நெக்லஸ் சொல்ல, சாதாரண செயின் ஒன்று, அதிகமாக போனால் 1 பவுன் 1.5 பவுன் இருக்கும். அந்த செயினுக்காக அதை பிடிச்சி இழுத்துருக்காங்க. இந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சுக்கணும், நான் போலீஸ் வேலைக்கு போகிறேன், என்னோட செயினை எவனாவது களவாண்டு போயிட்டா எனக்கு அவமானம்னு நினைச்சதோ என்ன நினைச்சதோ போராடி பார்த்துருக்கு. அந்த செயினை பிடிக்கிட்டு அப்படியே ஓடுற ட்ரெயின்லேருந்து தூக்கி எரிஞ்சிட்டான். தூக்கி எரிஞ்சது அந்த அது இதுதான் வந்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று. இதுக்கு இந்த நிலைமைக்கு அந்த பொண்ணு காரணமா? Does she deserve this? வேலைக்கு போற பொண்ணுங்க தூக்கி போட்டது அந்த பொண்ணோட தலைவிதி பாருங்க. தூக்கி போட்டவன் இது போய் விழுந்தது பக்கத்துல இருக்கிற தண்டவாளம். இதோட கால் மட்டும் அந்த தண்டவாளத்துல இருக்கு, தலை வெளியில இருக்கு. தூக்கி போட்ட 5 நிமிஷத்துக்குள்ள இன்னொரு ட்ரெயின் அந்த வழியா போயிருச்சு. கால் முட்டிக்கு கீழே முழுசா போயிருச்சு.
அவரை போலீஸ் வேலை எப்படி கிடைக்கும்? வாய்ப்பில்லை. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த திருடர்களை பிடித்து தூக்கில் போட வேண்டும், அதாக ஒரு 40 வருஷம் ஆகும், அவனை இயற்கையாக அதுக்குள்ளே செத்துருவான், இயற்கை மரணமே அவனுக்கு வந்துடும். இவ்வளவு தாமதமாகத்தான் பல சமயங்களில் நீதி வழங்கப்படுகிறது. என்ன செய்வது? அந்த நீதி கிடைக்கிற மட்டும் அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்ன செய்ய வேண்டும்? அந்த பொண்ணு என்ன சொன்னா, என் கால் போயிருச்சு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நடந்து விட்டது, நான் இனிமே சும்மா இருந்தாதான் அது என் தப்பு. அந்த மெட்டல் செயற்கை காலை வைத்துக்கொண்டு மலை ஏறுகிற பயிற்சியை எடுத்துக்கொண்டு இமயமலையினுடைய மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட் சிகரத்திலே அருணிமாசன் ஏறிவிட்டார். எங்க ஊருக்கு பக்கத்துல இந்த பரங்கி மலை இருக்கு, அதாலேயே ஏற முடியல. என்ன மாடிப்படியிலே ஏற முடியல, பரங்கி மலையை விடுங்க. மாடிப்படியே ஒரு மாடி ஏறினா லிஃப்ட் வச்சு தொலைய மாட்டேன்ற படுபாவி. காலே இல்லை. அப்போ கால் இல்லாத பொண்ணு எப்படிங்க எவரெஸ்ட்ல ஏற முடியும்? ஈஸியா ஈஸியா சொல்லுங்க நீங்க. அப்போ ஏற வைத்தது எது? அதுதான் ஊக்கமுடைமை. என்னால முடியும் என்று நம்புகிற ஒரு எண்ணம் தான் தரையிலே இருப்பவனை எவரெஸ்ட் சிகரத்திலே ஏற்றி வைக்கிறது. இதுதான் ஊக்கமுடைமை. எனக்கு மட்டுங்க நல்ல பெரிய மாமனார் வீட்டுல பொண்ணு எடுத்திருந்தேன்னா எப்படி எப்படி சொல்லி பல பேர் திரியிறான். இந்த பொண்ணு கிடைச்சது அவனுக்கு அதிகம், இதுவே மிக அதிகம் அவனுக்கு. என்ன செஞ்சாங்க உங்க வீட்டுல? பொண்ணை கொடுத்ததே பெருசு அவனுக்கெல்லாம், உன்னை நம்பி கொடுத்துருக்கால. அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே. நான் நிஜமாவே நடந்தது சொல்றேன். மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடுகிற போதுதான் இந்த பிரச்சனையே வரும் நமக்கு. எனக்கு உடல் நலம் பாதிப்படைவதற்கு முன்பு நான் ரன்னிங் போவேன். ரன்னிங் போகிற போது ஒரு ரொட்டீன் எனக்கு எப்போ உண்டு. போகிற இடத்துல ஒரு டீ கடை வாசல்ல ஒரு சின்ன தெரு நாய் இருக்கும். அது ஒரு பொறையை வாங்கி அதுக்கு போடுவேன். அது வாலாட்டம், அது பார்க்கறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி தானே, அது வாலாட்டம். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு மரத்தில் கிளி பொந்து இருந்தது. அதில் ஒரு 10 கிளி இருக்கும், எல்லாம் கீச்சு கீச்சு கீச்சுன்னு. அதை பார்த்து ரசிப்பேன். ரன்னிங் முடிச்சுட்டு வந்துடுவேன். இது டெய்லி ரொட்டீன். ஒரு நாள் என்னாச்சு, எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஓடிக்கிட்டு இருந்தா. என்னை விட வயசுல சின்ன பொண்ணு, அதை உங்கள்கிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தா ஆனால் வந்துருச்சு வாயில. சின்ன பொண்ணு நல்ல பிரிஸ்கா ஓடினா. உடனே நமக்கு இவள் என்ன என்னை விட முந்தி ஓடுகிறாளே, உடனே மூச்சு வாங்க, அவளை விட நான் முன்னாடி போகணும் போகணும். போயிட்டேன், அந்த பொண்ணை முந்திட்டேன். முந்திட்டு திரும்பி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, அவளை முந்தி விட்டேன், அது உண்மைதான். ஆனால் முந்தி போகிற அந்த உத்வேகத்தில் தினமும் நான் செய்கிற அந்த 2 நல்ல விஷயங்களை இழந்து விட்டேன். அன்னைக்கு அந்த நாய்க்கு பொறையும் போடல, அந்த கிளியை பார்க்கவும் இல்லை.
வாழ்க்கையில் பல சமயங்களில் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு ஓடு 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 என்று நம்மை துரத்துகிற போது நடக்கிற பாதையின் பக்கத்திலே இருக்கிற அழகுகளை நாம் பார்க்க தவறி விடுகின்றோம்.